ஓம் சாமி சரணமையப்பா. இன்று பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சபரிமலை ஐயப்பன் கோயில் வட சபரியிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். ஓம் சாமியே சரணமையப்பா. பல பக்தர்கள் இருமுடி அணிந்து நெய் அபிஷேகம் பண்ணுவதற்கு பதினெட்டு படி ஏறி வந்த வண்ணம் உள்ளார்கள்.
சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
அவர் வந்து சென்னையிலேருந்து வர்றாரு.
எத்தனாவது மாலை?
அவர் வந்து அவர் கணக்கு கணக்கு இல்லை அவர்.
கணக்கில்லை கணக்கில்லை. சரி, நீ நீ என்ன படிக்கிற?
நான் குருசாமி. அவர் நான் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
அவர் கடலூர்லேருந்து வந்து, நீ கடலூர்லேருந்து இவர் படியேறத்துக்காக வந்திருக்கிற.
எயிட் இல்லை, எயித்து போகிறேன். இல்லை இல்லை, அவர் வந்து சென்னை தான். அவர் வந்து மாலை போட்டு இங்கே வந்தார். நான் வந்து இப்போ வந்து ஸ்கூல் ஹாலிடேன்றதுனால ஊருக்கு வந்திருக்கேன்.
சாமியை சரணமையப்பா.
சாமியா சரணம்.
சுவாமி தரிசனம் என்பது மனதிற்கு நிம்மதி தரக்கூடிய செயல். மனதில் நிறைவை தந்து பூரிப்படைய வைக்கின்ற காரியம். அப்படித்தான் சுவாமியின் தரிசனம் நம்மை குதூகலப்படுத்தும். அப்படி நம்மை உய்விப்பதற்காகத்தான் இத்தனை கோவில்களும் வழிபாடுகளும். யாரோ ஒருவர் கோவில் இடத்தில் தபஸ் செய்திருப்பார். அந்த தபஸ் வலிமையால் இறை தரிசனம் கிடைத்திருக்கும். அதன் பிறகு யாரோ ஒரு மன்னர் அங்கே முனிவரோ ஞானியோ தவம் செய்ததை அறிந்திருப்பார். அதன் பிறகு அங்கே கோவில் கட்டப்பட்டு வழிபாட்டுக்குரிய இடமாக, வணங்குவதற்கு உரிய தலமாக கொண்டாடப்பட்டிருக்கும். இன்னும் இருக்கிறது. அதை அடுத்து அடுத்தடுத்த வந்த மன்னர்கள் கோவிலுக்கு திருப்பணிகள் செய்ய, நிபந்தங்கள் அளிக்க, அப்போது உள்ள மக்களால் இன்னும் ஆராதிக்கப்பட, கோவில் என்பது அந்த ஊரை தாண்டியும் அடுத்தடுத்த ஊர்களுக்கும் பரவிவிட, அங்கிருந்தெல்லாம் இந்த ஊரை நோக்கியும் கோவிலை தரிசிக்கவும் என வர தொடங்குவார்கள்.
இங்கே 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 வா. இங்கே வந்து உங்கள் உங்கள் பிரார்த்தனை வந்து கொடுத்துருவாங்க சார். நீங்கள் ஒன்று இந்த பக்கம்
இன்னும் இருக்கிறது. அதை அடுத்து அடுத்தடுத்த வந்த மன்னர்கள் கோவிலுக்கு திருப்பணிகள் செய்ய, நிபந்தங்கள் அளிக்க, அப்போது உள்ள மக்களால் இன்னும் ஆராதிக்கப்பட, கோவில் என்பது அந்த ஊரை தாண்டியும் அடுத்தடுத்த ஊர்களுக்கும் பரவிவிட, அங்கிருந்தெல்லாம் இந்த ஊரை நோக்கியும் கோவிலை தரிசிக்கவும் என வர தொடங்குவார்கள்.
அப்படி மேலே வாங்க.
இன்னும் இன்னும் கோவிலின் சாந்தினியம் பேசப்படும். நாலா திசையில் இருந்தும் மக்கள் வருவார்கள். இந்த கோவில் பத்தி அவங்க சொன்னாங்க, அந்த கோவில் பத்தி எங்க பெரியப்பா சொன்னாங்க என்றெல்லாம் சொல்லி வழி கேட்டு வருவார்கள். தரிசித்து விட்டு செல்லும் போது வழிநெடுக கோவிலின் பெருமை பேசியபடியே செல்வார்கள். அதை காதில் கேட்டவர்கள் கோவிலை கண்ணால் தரிசிக்க ஓடி வருவார்கள். இப்படித்தான் ஒரு கோவில் பிரபலமாகிறது. தமிழகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களுக்கு காமாட்சி அன்னையை தெரியும்.
திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கனை அறிவார்கள். சமயபுரத்தாலே என்று எங்கோ இருந்து கொண்டு கன்னத்தில் போட்டுக் கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள். தஞ்சை பெரிய கோவிலை இந்தியா கடந்தும் கூட கொண்டாடுகிறார்கள். ஆறு படை வீடு தெரியாதவர்களே இல்லை. உச்சி பிள்ளையார் கோவில் இருக்கும் ஊரை சட்டென்று சொல்லிவிடுவார்கள். சங்கரனும் நாராயணனுமாக இணைந்த தலத்தை பலரும் சொல்வார்கள். மகாமகம் நடக்கும் ஊரை பலரும் சொல்வார்கள். ஐப்பசி துலா ஸ்நானம் நடக்கின்ற காவிரியை எல்லோரும் தெரிவித்து விடுவார்கள். ராமேஸ்வரம் தெரியாதவர்களே இல்லை. அங்கே உள்ள தீர்த்தங்களை பற்றி நிறைய பேர் சொல்வார்கள். திருப்பம் தரும் திருப்பதி, நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை, ரகசியம் சொல்லும் சிதம்பரம் என ஆயிரக்கணக்கான கோவில்கள், அற்புதங்களை தாங்கி இருக்கும் கோவில்கள் பல இருக்கின்றன. இப்படித்தான் உலகம் முழுவதும் சபரிமலை திருத்தலம் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. ஐம்பது வருடங்களுக்கு முன்பு வரை தென் மாவட்டங்களில், குறிப்பாக கேரளத்தை ஒட்டியிருக்கும் ஊர்களில்தான் மணிகண்டன், சபரி, சபரிகிரி, ஐயப்பன் என்றெல்லாம் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவார்கள்.
சாமி இருமுடி சாமி வந்திருக்கா, சாமி பார்த்துட்டு இருமுடி பிரிச்சிருக்கேன்.
பிற்பாடு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதுகளுக்கு பிறகு தமிழகத்தின் அனைத்து திசைகளிலும், அந்த பக்கம் ராமநாதபுரம் ஜில்லா, இந்த பக்கம் தஞ்சாவூர் ஜில்லா, அப்படி தாண்டினால் மெட்ராஸ் பக்கம், இந்த பக்கம் போனால் கொங்கு மண்டலமான கோவை, ஈரோடு நடுவே பயணப்பட்டால் அந்த காலத்து வட ஆற்காடு, தென்னார்காடு மாவட்டங்கள் என பரவலாக எல்லா ஊர்களிலும் மணிகண்டன் என்னும் பெயர் சூட்டப்பட்டது. சபரி என்றும் சபரிகிரி என்றும் பெயர் சூட்டி கொண்டாடினார்கள். ஐயப்பன் என்ற பெயர்களில் குழந்தைகளுக்கு பெயர் வைத்து மட்டுமின்றி தங்களின் கடைகளுக்கும் அந்த பெயரை சூட்டினார்கள். ஐயப்ப சுவாமிதான் எங்கள் கண்கண்ட தெய்வம் என்று கொண்டாடத் தொடங்கினார்கள். மணிகண்ட சுவாமிதான் எங்களின் குல விளக்கு என்று போற்றினார்கள். சபரிகிரி சாஸ்தாதான் எங்களை வாழ வைக்கும் தெய்வம் என்று வணங்கி மகிழ்ந்தார்கள். இவை எல்லாம் ஐம்பதுகளில் வெகு வேகமாக பரவ தொடங்கியது. ஐயனின் புகழும் அருளும் கீர்த்தியும் சாநித்தியமும் எல்லோர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் குடிக்கொள்ள தொடங்கிய காலகட்டம் அது. ஆமாம், ஐயப்பனின் மகிமை அப்படிதான் விரியும், கடல் கடந்தும் பரவும், பரவிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவில் கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலின் சரியான பிரதியாக கட்டப்பட்டுள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் உச்சியில் இருப்பதைப் போல் இங்கேயும் ஒரு மலையின் உச்சியில் இருப்பதற்கான உணர்வை கொடுப்பதற்காக இந்த கோவில் மூன்று தளங்களில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடக்கலை கேரள பாணியையும் பாரம்பரியத்தையும் பிரதான சந்நிதி மற்றும் கருவறைக்கு பதினெட்டு படிகள் போன்ற முறைகளை பின்பற்றுகிறது. இந்த கோவில் வட சபரி அல்லது வடக்கு சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது.
வழிபாட்டு முறைகள் சபரிமலை கோவிலுக்கு ஒத்தவையாக உள்ளன. இதன் மூலம் பக்தர்கள் அனைத்து விரதங்களையும் கடைபிடித்து இருமுடியை எடுத்துச் சென்று சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொள்வதைப் போல சரண முழக்கங்கள் மற்றும் பக்தி பாடல்களை பாடுகின்றார்கள். இருமுடி இல்லாமல் கோவிலுக்கு வரும் மற்ற பக்தர்களுக்கு தனியான பாதை உள்ளது. இக்கோவிலில் விழா காலங்களில் திருவுலா எடுத்துச் செல்ல ஒரு தங்க ரதமும் ஒரு வெள்ளி ரதமும் உள்ளன. கோவிலில் உள்ள பூஜைகள் சபரிமலையில் உள்ள விதிகளின்படி செய்யப்படுகின்றன. வித்தியாசம் என்னவென்றால் சபரிமலை கோவில் ஒரு வருடத்தில் குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே திறந்திருக்கும். அதே சமயம் ராஜா அண்ணாமலைபுரம் கோவில் பக்தர்களுக்காக ஆண்டு முழுதும் பகல் வேளையில் திறக்கப்பட்டுள்ளது. pen tv Tamil சேனலுக்காக மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
பாலனே மலை நாயகனே புறத்து மஞ்சமாதா தேவி. கலியுக கண்கண்ட தெய்வமே, அன்னதான பிரபுவே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகரே, எங்கள் குரு சுவாமியே, வீரராகவ குரு சுவாமியே, ஓம் ஹரிகரசுதானந்த சித்தனையனையப்ப சுவாமியே. சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா. சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா. சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா. சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா.
அப்படி போங்க. அப்படி போய் பிள்ளையார் பிள்ளையார் பார்த்துட்டு அப்படியே சுற்றி வரணும்.